ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கண் திருஷ்டி. பல பேர் கேட்ட ஒரு சந்தேகம், கண் திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வரும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்குண்டான தீர்வு பரிகாரம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது முதல்ல சிம்டம்ஸ் என்ன, கண் திருஷ்டினா என்னங்க அப்படின்னா, நிறைய பேர் நம்மளை பார்த்து பொறாமப்படுறதுன்னு வச்சுக்கலாம். ஒரு கெடுதலான பார்வை. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவோம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா கல்லடினா கூட டக்குன்னு தெரிஞ்சிடும். இப்போ யாராவது டக்குன்னு நம்ம மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு உடம்புல பட்டோம்னா காயம் வரும், வெளியில தெரியும். ஸோ அதனால டக்குன்னு போய் மருந்து ஏதாவது போட்டு சரி பண்ணிக்கலாம். அவ்வளோ சிம்பிளான விஷயம்தான் கல்லடி. ஆனால் கண்ணடினா நம்ம மேலே ஒருத்தவங்க கண்ணு வச்சுட்டாங்க, அந்த கண் திருஷ்டி வந்துடுச்சு, அவங்களுடைய கொடிய பார்வை நம்ம மேலே இருக்கு அப்படின்னா நமக்கு அது தெரியவே தெரியாது. ஸோ பல பேருக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. அது தெரியாமலே வாழ்க்கையை நடத்திட்டு இருப்போம். ஸோ அதுதான் கல்லடிக்கும் கண்ணடிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இப்போ நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நம்ம வச்சு சொல்லுவாங்க. இப்போ இது கண் திருஷ்டி அதிகம் இருக்குது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றி போடணும், அது பண்ணணும், இதை பண்ணணும். இன்றைய தலைமுறை இதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னுவாங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் பல சிம்டம்ஸு அது காட்டும், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். என்னங்க சிம்டம் அப்படின்னா, முதல்ல கண் எரிச்சல். ஏன்னா ஒருத்தருடைய திருஷ்டி எந்த லெவலுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்க்கணும்னா இந்த கண் திருஷ்டிக்கு எது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா சனியுடைய பார்வை. அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் வீட்டில் என்ன கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்னா சனி உச்சமாகிற இடம்ன்றது காலபுருஷனுக்கு 7ஆம். அதுதான் எதிரி ஸ்தானம்னு சொல்லுவோம். நமக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய எதிர் ஸ்தானம். ஸோ மற்றவங்க வந்து நம்மளை வந்து பார்க்குறாங்க, ஒரு பொறாமப்படுறாங்க அப்படின்னா அந்த சனியுடைய தாக்கம் நமக்குள்ள வரும் அதிகமாக. ஸோ அதுதான் சனி உச்சமாகிற இடம் 7ஆம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை பார்க்கும்போது நம்மளுடைய மனசும் சரி உடலும் சரி ஒரு லெவலுக்கு வீக் ஆகும். ஸோ அதனால முதல் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கண் எரிச்சல் சில பேருக்கு வரும். அதுக்கப்புறமேட்டு கழுத்து வலி. சில பேருக்கு வந்து ஷோல்டருக்கு மேலே வலிக்குது, கழுத்து வலியா இருக்குது, கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து உடம்பு டயர்ட்னஸ், சில பேருக்கு முதுகு வலி வர்றது. ஸோ இதெல்லாம் சொல்லியாச்சுன்னா இது கண் திருஷ்டி இருக்கிறவங்களுக்கும் இருக்கும், ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இன்னைக்கு இருக்கு. நீங்கள் ஐடியில் இன்னைக்கு வேலை பார்க்குற யாரை பிடிச்ச கேட்டாலும் சரி இதெல்லாம் இருக்கா அப்படின்னா ஆமாங்க இருக்குன்னுவாங்க. ஸோ அப்போ வந்து அதெல்லாம் வந்து கண் திருஷ்டியா அப்படின்னா அது எல்லாருக்கும் கண் திருஷ்டியா எடுத்துக்க வேண்டிய அவசியம். இந்த மாதிரி சமாச்சாரங்கள் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை எந்த லெவலுக்கு போகுது, ஒரு வந்து லைஃப்ல வந்து நம்ம வந்து முன்னேற்றம் அடைஞ்சு போறோமா, இல்லை ஒரு லெவலுக்கு மேல முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே ஸ்டக்காவே நிற்கிறோமா, இதெல்லாம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா தான் ஒருத்தருக்கு உண்மையிலேயே கண் திருஷ்டி இருக்கா இல்லையா அப்படின்றது தெளிவாக சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சில ஜாதகங்களுக்கு தான் கண் திருஷ்டியுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பெருசாக பாதிக்காது. நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய சினிமா ஸ்டார் இருக்காரு, ஒரு பெரிய ஸ்டாரு, எங்கே போனாலும் ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க, நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்கிறவங்க செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் இல்லாத கண் திருஷ்டியாக நம்மளுக்கு சாதாரண ஆளுங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு ஏன் அந்த கண் திருஷ்டி பாதிக்காதா அப்படின்னா, அந்த லெவலுக்கு பாதிக்காத லெவலுக்கு அவங்களுடைய ஜாதக அமைப்பு வலுவா இருக்கு. அது நல்லா புரிஞ்சுக்கும். இப்போ நம்ம ஜாதக அமைப்பு அந்த லெவலுக்கு வலுவா இல்லைங்க, வீக்கா இருக்குங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்ம மேல கண்ணு ஒரு வந்து கண் திருஷ்டி வைக்கிறான், பொறாமப்படுறான் அப்படின்னாலே அந்த பாதிப்பு நமக்கு இருக்கும். ஸோ அதுதான் மற்றவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். ரைட்டு. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? இது முக்கியமான விஷயம் இல்லையா? பரிகாரம் நிறைய விஷயம் இருக்கு. சிம்பிளான பரிகாரம்னு சொல்லுவோம். ஒண்ணுமே இல்லை. நம்மளுடைய வீட்டில் உப்பு இருக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க எந்த ஊரு எந்த நாடா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து அமெரிக்காலேருந்து பார்த்தாலும், கனடாலேருந்து பார்த்தாலும், ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாண்டு எங்கேருந்து பார்த்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, பக்கத்து சூப்பர் மார்க்கெட்டில் கல்லுப்பு கிடச்சதுன்னா வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு 1-2 ஸ்பூன் கல்லுப்பு போட்டு அதை நல்லா கரைச்சிட்டு அதில் குளிச்சுட்டு வந்தாலே, அது மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் கண் திருஷ்டி கொஞ்சம் அதிகமாக எனக்கு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, அதற்குண்டான சிம்டம்ஸ் தெரிகிறவங்கெல்லாம் தாராளம் இதை பண்ணலாம். இது மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் பண்ணால் போதும். ஏன்னா அதிகப்படியான நாள் பண்ணும்போது அது வந்து அந்த கல் உப்பு, அந்த உப்பு வந்து உடம்பு ஸ்கின்னை வந்து கொஞ்சம் பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால மந்த்லி ஒன்ஸ் பண்ணாலே அது வீட்டில் சிம்பிளான விஷயம்லாம் நிறைய இருக்கு. நம்ம வந்து சுற்றி போடுறதுன்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இப்போ வந்து ஒருத்தர் நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா சிம்பிளான விஷயம். இப்போ உங்களை நிறைய பேர் பார்க்க வராங்க தானே. ஸோ அப்போ வந்து கண் திருஷ்டி அதிகப்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு சொம்புங்க, ஒரு சொம்புல கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக சொம்பு நிறையிற லெவலுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோ. தண்ணி எடுத்துட்டு மேலே ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை போடும், அவ்வளோதான். எவ்வளோ பேர் உங்களை பார்க்க வந்தாலும் சரி, இன்னைக்கு காலைல ஆஃபீஸ்க்கு வந்து உட்காடுறீங்க, ஒரு 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வேலை பார்க்குறீங்க. உங்கள் டேபிளில் வந்து பக்கத்தில் வந்து அது இருந்தாலே போதும். எவ்வளோ பேர் உங்களை பார்த்தாலும் என்ன கண் திருஷ்டி பட்டாலும் சரி, எதுவுமே பாதிக்காது. நீங்கள் அந்த சாயங்காலம் போகும்போது அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து போய் வெளியில வீசிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். அடுத்த நாள் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து அங்கே ஆஃபீஸில் வச்சாலே இந்த மாதிரி வெளியில போகிறவங்க பண்ணலாம். இப்போ நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா பேக்கெட்டில் எது இருக்கோ இல்லையோ, ஒரே ஒரு எலுமிச்சை பழம், அது வந்து என்னன்னா ராஜகனின்னு சொல்லுவோம். இந்த மற்ற பழத்துக்கும் இந்த எலுமிச்சை பழத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கு. எல்லா கண் திருஷ்டியும் அழிக்கக்கூடிய ஒரே சக்தி வந்து எலுமிச்சை பழமும் இருக்கு, அதே மாதிரி கல்லுப்புக்கும் இருக்கு. ஸோ அதுதான் விஷயம். இப்போ வீட்டில் வந்து இந்த கண் திருஷ்டி எல்லாம் அதிகம் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க ஒன்றுமே கிடையாது. கடல் தண்ணி கிடச்சதுன்னா எடுத்துட்டு வந்து வீட்டில் தெளிச்சாலே போதும். இல்லை பக்கத்தில் வேற ஏதாவது வந்து ஒரு புண்ணிய நதி இருக்குது அப்படின்னா அங்கேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து வீட்டில் தெளிச்சாலே போதும். வீட்டு வாசல்ல கருடக்கிழங்குன்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து கட்டி விடுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த தேவையில்லாத கண் திருஷ்டி வரக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி வீடு பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு ஆக்ரோஷமான ஒரு சிலை வைக்கிறது, ஒரு முக அமைப்புல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டி தொங்க விடுவாங்க இல்லையா, அதுவும் இந்த கண் திருஷ்டியை மறைக்கிறதுக்கு உண்டான விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியாச்சுனாலே போதும், கண் திருஷ்டியுடைய பாதிப்புகள்ல இருந்து சுலபமா தப்பிக்கலாம். சரியா? Thank you friends.